ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வெஜிடபிள் குருமா தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் காய்கறி கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மசாலாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. இந்த இஞ்சி பூண்டுலாம் போடும்போது நல்லா வாசம் வரும். நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் தேங்காய் தக்காளி அரைச்சி ஊற்றணும். வதக்கும் போது தக்காளி போடணும், அதான் கலர் வரும். அப்புறம் தேங்காய் கூட அரைக்கும் போது ரெண்டு தக்காளி போட்டு அரைங்க. சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லா டேஸ்ட் வரும். நல்லா தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பாருங்கள், இப்போ இந்த காய் வந்து நல்லா சிம்மில் இருந்து நல்லா வதங்கினாக்கி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்புறம் இந்த காயெலாம் போட்டு மஞ்சள் தூளும் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா கலர் கிடைக்கும் அந்த காய்க்கு, நல்லாயிருக்கும் குழம்பும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதுக்கு வந்து நான் கோஸ் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். இதுதான் எங்கள் வீட்டு மத்தியானம் லஞ்ச். ஓகே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.